நான் திமுகவிற்கு வாக்களித்ததை மிகவும் அவமானகரமானதாகவும் வெட்கக்கேடானதாகவும் உணர்கிறேன்.
ம். ம்.
இனி ஒரு காலம் திமுகவிற்கு வாக்கு செலுத்த மாட்டேன் தெளிவா சொல்லியிருக்கிறார். நீங்க தான் சொன்னீங்க உங்களுக்கெல்லாம் பொது தொகுதி கேக்குதோ.
ம். ம்.
இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுங்க.
ம். ம். ம்.
அப்பட்டமான PCR ஆக்டுக்கு உரிய ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம்.
ம்.
அப்ப என்ன நினைச்சிருக்கிறாங்க?
ம்.
சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்றது ஒரு சாதிய சொல்லாடல், அது இழிவுபடுத்துது அப்படின்னு சொன்னா நீங்க மட்டும் மூச்சுக்கு 300 தடவை பார்ப்பான் பார்ப்பான்றீங்க.
ம்.
பாஜக பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு சென்றதால் ஜெயலலிதாவிற்கும் மோடிக்கும் கள்ள தொடர்பு. அண்ணலும் நோக்கினார், அவரும் நோக்கினார்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின் பேசுனது, மதிப்பிற்குரிய ஸ்டாலின். நம்ம சுபவீ போன்ற திராவிட அல்லக்கைகள், தொங்கு சதைகள் பேர் வைப்பாங்க பாத்தீங்களா? கள்ள தொடர்புன்னு சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப மரியாதையா பேசணும். திருமணம் கடந்த உறவு, அடுத்தவர் மனைவி பிரியர் அப்படின்னு. நம்ம இவர் முத்துசாமி குடிகாரன்னு சொல்லாதீங்க, ரொம்ப கண்ணியமா பேசணும், மது பிரியர் அப்படின்னு. அண்ணாவுக்கு பின்னாடி கருணாநிதி, கருணாநிதியை தவிர்த்து ஸ்டாலின், ஸ்டாலினை தவிர்த்து உதயநிதி, யாரும் அவரை தவிர்த்து வந்துடக்கூடாதுன்னு தானே.
ம்.
அப்ப அதே ரத்தம் தான் திருமாவளவனுக்குள்ளையும் ஓடுது.
வளரியின் நேயர்களுக்கு வணக்கம். சமகால அரசியல் குறித்து நாம் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐயா கிதியோன் செல்லமுத்து அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ராபின்.
ஐயா, நீங்க பார்த்தீங்க, அவதூறு அரசியலை வந்து கையில் எடுத்திருக்காங்க. சமூக ஊடகங்களில் போனாலே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் குறை சொல்லிக்கிற அவதூறு அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவதூறு நேற்று இன்றைக்கு துவங்கின ஒரு சமாச்சாரம் அல்ல.
ம்.
இது குறித்து காலம் சென்ற ஜெயகாந்தன், எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர் சொல்றார், திமுக என்பது ஒரு அரசியல் இயக்கம் அல்ல, அது மனித மரியாதைகளுக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் நமது கலாச்சாரத்திற்கும் ஏற்பட்டிருக்கிற ஒரு பேரழிவின் அறிகுறி.
ம்.
திமுகவை குறித்து ஒரு வந்து சொல்லப்பட்டிருக்கிற, அப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் கட்சிகள்லாம் இல்லையா? இருக்குது, இருந்தது, சில கட்சிகள் அழிஞ்சு போச்சு.
ம்.
ஆனா திமுகவை குறித்து இவர் வந்து ஒரு பெரிய எழுத்தாளர் வந்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசி இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா,
ம்.
திமுகவினுடைய கடந்த காலம் எப்படிப்பட்டது, இந்த துவக்க புள்ளி இருக்குல்ல, அது ரொம்பவும் முக்கியமா நம்ம கூர்ந்து கவனிக்கத்தக்கது.
ம்.
எந்த ஊழலா இருக்கட்டும், அல்லது மோசடியா இருக்கட்டும், நில அபகரிப்பா இருக்கட்டும், கொலையா இருக்கட்டும், கட்ட பஞ்சாயத்து, எந்த விஷயமா எடுத்துக்கிட்டாலும் சரி, சமுதாய தீங்குகள் அனைத்திற்கும் தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திமுகவுல இருந்து தான் துவங்கும்.
ம்.
இன்றைக்கு அதனுடைய அடிவருடிகளாக, அதனுடைய பாதம் தாங்கிகளாக இருக்கக்கூடிய கட்சிகள் பல இருந்தாலும் அதனுடைய தோற்றுவாய்ன்னு பார்த்தா அவதூறு அரசியலுக்கு தோற்றுவாய் திமுக. அதை அன்றைக்கு துவங்கினாங்க, இன்னும் வீரியமா கையில் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்?
சொல்லுங்க.
வாதத்தில் தோற்க முடியாத, ஜெயிக்க முடியாதவன் எடுக்கிற ஆயுதம் வந்து அவதூறு.
ம்.
இப்போ அவதூறுக்கு பிறந்தவர்கள் எதைத்தான் எடுப்பாங்க?
ம்.
அவதூறினுடைய அந்த இமேஜை தான் வந்து அவங்க கட்டி காப்பாங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு அவன் இணைய வெளிகளில் பார்க்கிற நாம் தமிழர் மீதான காழ்ப்புணர்ச்சி நேற்று இன்றைக்கு இது துவங்கி இருக்குது.
ம். ம்.
சீமான் கேட்கிற எந்த கேள்விகளுக்கும் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்களா? முன்வைத்திருக்கிற கோட்பாடுகள், அவருடைய தத்துவ நிலைப்பாடுகள், வினவக்கூடிய வினாக்களுக்கு என்றைக்காவது அவர்களிடத்திலிருந்து பதில் வந்திருக்கிறதா என்றால் இல்லை அப்படின்றதான் பொருத்தமான பதில்.
ம். ம்.
ஏன் இல்லை? அவங்க ஆளுவதற்கு தகுதியற்றவர்கள். நீங்க எந்த ஒரு ஊடகவியலாளர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க ஐயா. திமுகவின் கடந்த நேற்று ஒரு நாளுக்கு முன்னாடி கூட அறம் இணைய இதழின் ஆசிரியர் பட்டவர்த்தனமா சொன்னார், 10க்கு எத்தனை மதிப்பெண்கள் போடுவீங்க அப்படின்னு திமுக ஆட்சிக்கு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார் ஃபெயில்ன்றார்.
ம். ம்.
கொஞ்சம் அழுத்தி கேட்கும் போது இல்லைங்க மைனஸ் மார்க்ன்றார்.
ம்.
புரியுதுங்களா? ஆனா முட்டு கொடுப்பதற்கென்றே நிறைய தமிழ் கேள்விகள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவர்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டார்கள், அவர்களுக்கு உருப்படியான கேள்விகளும் இருக்காது. முட்டு கொடுப்பதுதான் அவங்களுடைய தொழிலா இருக்குது. அதனால அவங்க வந்து தொடர்ந்து அதை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம். குறிப்பா வந்து நாம் தமிழர் மேல இப்படிப்பட்ட விமர்சனம் வைக்கிறதுக்கு காரணம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் கருணாநிதி மேல வச்ச விமர்சனம் தானோ?
இல்ல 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 அப்படி நம்ம சொல்ல முடியாது.
அதுக்கு பழிக்கு பழி வாங்குறாங்களோ? ம்.
அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து சீமானை வந்து கார்னர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா சீமானுக்கு தன்னுடைய எதிரி யார் அப்படின்றது தெளிவா தெரியுது.
ம்.
அதே மாதிரிதான் அவங்களுக்கும் தெரியுது தங்களுடைய எதிரி யார் அப்படின்னு.
ஐயா வைகோ கூட தெளிவா சொன்னார், திமுகவிலிருந்து அவர் ஒரு புதிய கட்சியை தோற்றுவித்து மறுமலர் திராவிடத்திலேயே ஒரு மறுமலர்ச்சி திராவிடம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிச்சாலும் திமுகவை தானே அவர் வந்து எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப அவர் திமுகவை நோக்கி தானே அவருடைய கைகள் நீண்டி இருக்க வேண்டும்.
ம். ம்.
அவருடைய பார்வையும் திமுகவை நோக்கி தானே பார்க்கப்பட்டிருக்கணும். ஆனா அவரே தெளிவா சொல்றாரு, நமக்குள்ள தேர்தல் அந்த அரசியல் இந்த அரசியல் வந்துட்டா நமக்குள்ள சண்டை போட்டுக்கலாம், ஆனா தமிழ் தேசியம் என்ற ஒன்று வரவே கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா?
ம்.
புரியுதுங்களா? அப்போ ஆரியமாகட்டும் திராவிடமாகட்டும் அவர்களுக்கு தெரிகிறது, சீமானுக்கு தெரிந்தது போலவே தங்களுடைய எதிரி யார், அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தம்பி தங்கைகளுக்கு தெளிவா சொல்லிதானே வளர்க்கிறாரு தன்னுடைய எதிரி யாருன்னு.
ம்.
இன்னும் சொல்ல போனா திராவிடத்திற்கு முட்டு கொடுக்கக்கூடிய திருமா கூட உன் எதிரி இல்லைன்றாரு.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
மறைந்து போன ஆம்ஸ்ட்ராங்குடைய ஊர்வலம் பேரணி நினைவேந்தலுக்காக இன்னைக்கு வந்து பா ரஞ்சித் திரை இயக்குனர் வந்து அவரை ஒழுங்குபடுத்தி இருக்கிறார்.
ஆமா. ம். ம்.
என்ன செஞ்சிருக்கணும்? ஒன்று மௌனம் காத்திருக்கணும், இல்லைன்னா தன்னுடைய கட்சியினுடைய உறுப்பினர்களை எல்லாம் விடுதலை சிறுத்தைகளை எல்லாம் போய் நீங்க இந்த நினைவேந்தல் அமைதி பேரணிக்கு ஆதரவு கொடுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ம். ம்.
ஏன்னா நீங்க தானங்க ஆம்ஸ்ட்ராங் செத்த அடுத்த ஒரு மணி நேரத்துல போய் அந்த இடத்துல நின்று ஒப்பாரி வச்சது மாதிரி நடிச்சீங்க. கொட்டேஷன்ல பாத்துங்க.
நடிச்சாருங்களா திருமாவளவன்?
அதுதான். அப்படி இல்லைன்னா இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்லாம் வந்திருக்குமா?
ம். ம்.
ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு பிரிவுல இருந்து ஒரு தலைவன் உருவாகிறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. தமிழ் தேசியத்திற்கு தலைவர்கள் எப்படி வந்து அது ஒரு பெரிய காலம்தான் பிரசவிக்கணும்.
ம்.
அது மாதிரி ஒடுக்கப்பட்ட பிரிவுக்கு யாருமே வந்து அவங்கள தூக்கி விடுறது கிடையாது.
ம்.
அங்கே இருந்து யாராவது ஒருத்தர் அங்கே எழும்புனா தான். அப்போ அப்படி ஒரு எழும்பி வரக்கூடிய ஒருத்தர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மறைவை வந்து நீங்க எந்த அளவுக்கு நீங்க அதை ஒரு கருவியா பேசு பொருளா மாத்தி இருக்கணும்.
ம். ம்.
மாறாக என்ன சொன்னார் அப்படின்னா, பணம் கொடுத்து நிகழ்த்தப்படுகின்ற எந்த நிகழ்வுகளிலும் பேரணிகளிலும் விசிகாவினர் பங்கேற்க வேண்டாம்.
ம்.
இதுதான் அவர் சொல்றது.
ம்.
இன்றைக்கு பா ரஞ்சித் ஒரு பேரணியை, அமைதி பேரணியை நிகழ்த்த விரும்புகிறார். சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்குடைய மரணத்தை ஒட்டி ஒரு எழுச்சியை உருவாக்குவதற்காக.
ம்.
என்ன செஞ்சிருக்கணும்?
ம்.
பணம் கொடுத்து நிகழ்த்தப்படக்கூடிய எந்த பேரணியிலும்னா
பணம் கொடுத்துன்னா யார் பணம் கொடுத்து?
அதுதான்.
ம்.
அப்போ உங்களுக்கு ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்குது இல்லையா?
ம்.
நெருப்பு இல்லாமல் புகையாது.
ம்.
பணம் கொடுத்து அப்போ பேரணிகள் நிகழ்த்தப்படுகிறதா?
ம்.
யாரெல்லாம் இது போன்ற காரியங்களை எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
ம்.
பா ரஞ்சித்தை சொல்றீங்களா நேரடியா?
ம்.
இவ்வளவுதானா? இப்ப ஒன்ன புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்பயாவது பா ரஞ்சித் உள்ளிட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அல்லது திருமாவளவனை நம்புவதை நிறுத்துவது மிக பொருத்தமா இருக்கும்.
ம். ம்.
பெரிய மோசடிங்க. திருமா வந்து பயங்கரமான ரெண்டகமான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
நான் கூட துவக்க காலங்கள்ல வந்து ரொம்பவே வியந்தேன் திருமாவளவனுடைய.
ம். புரியுது.
ஆமா, ஆனா இவரை இயக்குகிற சக்தி, இவருக்கு பின்னால் இருந்து இவரை அந்த கைப்பொம்மையா யாரெல்லாம் வந்து பயன்படுத்துறாங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா போச்சு மனசுக்கு.
விடுதலை சிறுத்தையோட மாநாடுல பேசுறப்போ மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, திருமா அவர்கள் நீங்க விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவர் முதல்ல திமுகல இளைஞர் அணியில இருந்தாரு, இதுவும் வந்து திமுகவுடைய இளைஞர் அணி பிரிவாக ஒன்றாதான் இருக்கும் சொல்றாரு.
ம் ம் அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள்ன்ற கட்சியை இவர்கள் கலைத்து விட்டு பேசாம திமுகவின் SC ST பிரிவு, மாணவர் அணி அல்லது இளைஞர் பிரிவுன்னு ஒண்ணு தனியா வச்சுக்கிட்டா நல்லது.
ம். ம். ம்.
எப்பொழுதெல்லாம் திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் முட்டி மோதிக்கொண்டு திமுகவிற்கு முட்டு கொடுப்பது மட்டும்தான் இவருடைய வேலையா இருக்குது.
ம்.
யோ, கொலை செஞ்சவன் யாருன்ற ஆம்ஸ்ட்ராங்க யார் போட்டு தள்ளினான்றது கண்டுபிடிச்சு சொல்றதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ம்.
உங்க கைகள்ல இது இருக்குது, சிஐடி இருக்குது, உங்க கைகள்ல காவல்துறை இருக்குது.
ம்.
இதை நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி கைது செய்யறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஆளாளுக்கு கருத்து சொல்ல விட்டு அந்த விசாரணையுடைய போக்கையை திசை மாற்றுவதுதான் இவருடைய முழு நோக்கம்.
ம்.
இன்னும் சொல்ல போனா இந்த மேகதாது பிரச்சனையில இங்க இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்த்து, கர்நாடகா அந்த ஆட்சியாளர்களை பார்த்து, அங்கே உள்ள அரசியல் கட்சிகளை பார்த்து எதிர்குரல் எழுப்புறது.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் என்ன பண்ணும், மேகதாத்தை கட்டுவோம் அப்படின்னு. இது மாதிரி எங்கேயாவது இந்த ரெண்டகம் பார்க்கிற வேலையை பார்த்துருக்கீங்களா?
ம்.
கவனிச்சிருக்கீங்களா?
இவருமே போய் அங்க சொன்னாரு, இந்த மாநிலத்துக்கு வரப்போ நாங்க இங்க இருந்து குரல் கொடுப்போம்.
இந்த ஓ, நீ யார் என்
ம்.
பாம்புக்கு வாலையும் மீனுக்கு தலையும் காட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா?
ம்.
புரியுதுங்களா? இப்போ அதனாலதான் ஆரம்பத்துல நான் சொன்னேன், இந்த ரெண்டக வேலையை செய்யக்கூடிய வேலையை திருமாவளவன் செய்கிறார் என்பதை பா ரஞ்சித் இப்பொழுதாவது புரிந்து கொள்ளணும்.
புரியுது, புரியுது. ம்.
நேற்றைய தினம் தெளிவா சொல்லிட்டாரு, நான் திமுகவிற்கு வாக்களித்ததை மிகவும் அவமானகரமானதாகவும் வெட்கக்கேடானதாகவும் உணர்கிறேன், இனி ஒரு காலம் திமுகவிற்கு வாக்கு செலுத்த மாட்டேன், தெளிவா சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
திருமாவளவனால் அப்படி சொல்ல முடியுமா?
ம்.
இதே நேரத்துல seeman வந்து ஒரு கேள்வியை கேட்டா போதும், அண்ணே நீங்க எல்லாம் வந்து இந்த வட தமிழ்நாட்டிலேயே, இன்னும் சொல்ல போனா முழு தமிழ்நாட்டிலேயே சனம் பெருத்த சமுதாயத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதியா இருக்கிறீங்க, பொது தொகுதியை கேளுங்கன்னு கேட்டா நான் ஏன் கேட்கணும் அப்படின்றது சீமானை பார்த்து.
ம். ம். ம்.
வேற கம்ஸ் டு ஸ்டாலின் அப்படியே வாயை பொத்திடுறது.
ம்.
என்ன அது, இவ்வளவுதானா?
ம்.
இல்ல, பொது தொகுதிக்கான முயற்சிகள் எல்லாம் பண்ணாங்க. அது திமுகவிலிருந்து வழங்கப்படலை.
நீங்க தான் சொன்னீங்க உங்களுக்கெல்லாம் பொது தொகுதி கேக்குதோ.
ம். ம்.
இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாதுங்க.
ம், ம், ம்.
அப்பட்டமான PCR ஆக்டுக்கு உரிய ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம்.
ம்.
அப்ப என்ன நினைச்சிருக்கிறாங்க?
ம்.
சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்றது ஒரு சாதிய சொல்லாடல், அது இழிவுபடுத்துது அப்படின்னு சொன்னா நீங்க மட்டும் மூச்சுக்கு 300 தடவை பார்ப்பான் பார்ப்பான்றீங்க.
ம்.
இது எந்த வகையான ஸ்டாண்டர்டு?
ம்.
புரியுதுங்களா?
ம்.
திமுகவின் ஸ்டாண்டர்டு தான் விசிகவினுடைய ஸ்டாண்டர்டு.
ம்.
எப்பவுமே முட்டுக்கொடு மூடிட்டு படு, அவ்வளவுதான்.
ம்.
இவர்களால வந்து கற்பிக்கவோ ஒன்று சேரவோ கலகம் செய்வதற்கோ இவர்களுக்கு வந்து எந்த விதத்திலும் வக்கு கிடையாது. அதனாலதான் சீமானுக்காவது தன்னுடைய எதிரி யாருன்றது தெரியுது. தெளிவா சொல்றாரு, தான் எதிர்க்க வேண்டிய கட்சி திமுக, திராவிடம் அப்படின்னு.
ம். ம்.
திராவிடத்தை seeman வந்து போட்டு தாளிக்கும் போது உடனே
ம்.
குறுக்கு ஜால் ஓட்டுறதுக்கு இந்த திருமாவளவன் உள்ள வருவார். பாத்திருக்கீங்களா சீனுங்களை?
ம். பார்த்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இது seeman அவர்கள் கருணாநிதியை பற்றி பேசுவது அவதூறின் உச்சம்.
உச்சம்னு சொன்னார்.
ம்.
நீ உண்மையிலே நீ சரியான ஆளா இருந்தீங்கன்னு சொன்னா இந்த கள்ளத்தொடர்பில் பிறந்த குழந்தை எடப்பாடி அப்படின்னு ஆ ராசா பேசும்போது உங்க வாயில என்ன இருந்துச்சு?
ம். ம்.
சசிகலா காலுக்குள் புகுந்து முதல்வர் பதவியை வாங்கியவர் எடப்பாடி.
யார் பேசுனா இது?
உதயநிதி அரெஸ்ட் பண்ண முடிஞ்சா?
உதயநிதி பேசுனாரு. ம்.
தமிழர்கள்ல ஒரு பெரிய மரபு இருக்குது.
ம்.
கன்றுக்குட்டி தன்னுடைய மகன் பயணித்த தேரின் கால்களில் சிக்குண்டு மரித்து போனது.
ம்.
மகனா இருந்தாலும் அவனை வந்து விசாரணைக்கு முன்னாடி நிறுத்தி தண்டனையை கொடுத்தாரா இல்லையா?
ம்.
இதுதானங்க.
ம்.
சசிகலாவோட ரெண்டு காலுக்கு இடையில கவட்டுக்குள்ள புகுந்து போய் பதவியை வாங்கினாங்க. இதெல்லாம் என்ன பேச்சு?
ம்.
பதவியை இப்படிதான் வாங்குவாங்களா? அப்போ
ம்.
பாஜக பதவியேற்பு நிகழ்ச்சிக்கு சென்றதால் ஜெயலலிதாவிற்கும் மோடிக்கும் கள்ள தொடர்பு. அண்ணலும் நோக்கினார், அவரும் நோக்கினார்.
ஸ்டாலின். ம்.
ஸ்டாலின் பேசுனது, மதிப்பிற்குரிய ஸ்டாலின்.
ம்.
உங்களுடைய அவதூறுகளுக்கெல்லாம் என்ன பதில் சொல்றது?
ம். இந்த அவதூறுகள் நாம் தமிழர் மேல வைக்கக்கூடிய அவதூறுகளுக்கு பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, சமீப காலமாக தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
நான் போன நேர்காணல கூட நான் மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் கடந்த ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை கொலை கொள்ளைகள் நடந்ததுன்ற பட்டியல் சொன்னேன்.
ஆமா, சொன்னீங்க. ம்.
அது இந்த இந்த இது போன்ற மோசடிகள், கொலை கொள்ளைகள், அசம்பாவித சம்பவங்கள், சட்டம் ஒழுங்கு சீரழிவுகள், இதையெல்லாம் மடை மாற்றணும்.
ம். ம். ம்.
வீட்டுக்குள்ள புகுந்து மின்சாரத்துறை, தமிழ்நாடு அரசினுடைய மின்சாரத்துறை வீட்டுக்குள்ள புகுந்து உன் பணத்தை எடுக்கிறாங்க மின்சாரத்துறை.
ம். ம். ம்.
அதுக்கு இவங்க புது பேர் வேற வைக்கிறாங்க.
ம்.
நம்ம சுபவீ போன்ற திராவிட அல்லக்கைகள், தொங்கு சதைகள் பேர் வைப்பாங்க பாத்தீங்களா? கள்ள தொடர்புன்னு சொல்லக்கூடாதுங்க, அது ரொம்ப மரியாதையா பேசணும். திருமணம் கடந்த உறவு, அடுத்தவர் மனைவி பிரியர் அப்படின்னு.
ம்.
நம்ம இவர் முத்துசாமி குடிகாரன்னு சொல்லாதீங்க, ரொம்ப கண்ணியமா பேசணும், மதுப்பிரியர் அப்படின்னு. இப்ப என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஒரு காலத்துல இந்த ஷாக் அடிக்கிறது மின்சாரமா மின் கட்டணமான்னு கேட்ட இதே வாய்கள் இப்ப புது டைம் கொடுத்துருக்காங்க.
ம். என்ன டைம்?
எப்படின்னா மின் கட்டண திருத்தமா,
ம்.
அதாவது கரண்ட் கட்டண உயர்வுன்னு சொல்லிடாதீங்க, மின் கட்டண திருத்தம்.
ம். அந்த திருத்தமா இருந்தாலும் 3 ஆண்டுகள்ல 3 முறையா திருத்துறது.
இல்ல அதுலயாவது ஒரு பொருத்தம் இருக்கணும்ல அந்த திருத்தத்திலையும்.
ம். ம்.
எத்தனை முறை நீங்க மின் கட்டணத்தை உயர்த்துனீங்க?
ம்.
அப்ப எதிர்கட்சியா இருக்கும் போது நீங்க தானேங்க வாசல் தோறும் நீங்க நின்றீங்களா இல்லையா? உங்க ஸ்டாலின் நின்றாரு, ஸ்டாலினுடைய மகன் நின்றாரு, ஸ்டாலினோட சித்தி மக யாரு கனிமொழி நின்றாங்க.
ம்.
எல்லாருமே எல்லா திராவிட கட்சியை சேர்ந்தவர்களும் கொடியை பிடிச்சி நின்னீங்களா இல்லையா?
ம்.
இப்ப ஏன் வந்து இப்ப இப்படி முட்டு கொடுக்குற மாதிரி பேசுறீங்க? அப்போ இது போன்ற அழிச்சாட்டியங்களை எல்லாம் மக்கள் மனதிலிருந்து மறைக்கணும். கருணாபுரம், அதாவது கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயமா இருக்கட்டும், இந்த இன்னும் சொல்ல போனா நிலக்கரியில அதானிக்கும் இந்த திராவிட கும்பலுக்கும் இடையில ஒரு பெரிய டீலிங்கே ஓடி இருக்குது.
ம்.
3000 கோடி ரூபாய் இதுல வந்து பெரிய பேரம் பேசி நடந்திருக்குது.
சபரீசன் கூட அதானிய சந்திச்சிருக்காரு.
எதுக்காக இவங்க எல்லாம் வந்து வெளிநாடு அடிக்கடி போறாங்கன்றீங்க நீங்க?
ம்.
இப்பயுமே என்ன, எதுக்காக வெளிநாடு போறான்றீங்க?
ம்.
முதலமைச்சர் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்காக போறாரு. தன்னுடைய இளவரசரை வந்து இங்க வந்து ஆட்சி கட்டில உட்கார வைக்கணும்.
ம்.
காலகாலமா நீங்க வந்து போஸ்டர் ஒட்டி இருக்கிறீங்கல்ல, எங்களுக்கு பதவி அப்படின்னு நீங்க யாரும் கேட்டுறக்கூடாதுன்றதுனாலதான் இவர் வந்து ஓய்வு எடுக்க போறது மாதிரி அங்கே போறது, இவரை வந்து அரியாசனத்துல உட்கார வைக்கிறது. இப்ப இதெல்லாம் நீங்க பேசுவீங்களா இல்லையா?
ம்.
இப்ப புரியுதா ஏன் மற்ற கட்சிகள்ல இருக்கக்கூடிய உள்கட்சி விவகாரங்களை குறித்து பொதுமக்களிடத்துல இவங்கெல்லாம் பேசுறாங்க, உடன்பிறப்புகள்லாம் ஏன் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா இதுதான், இதையெல்லாம் மடைமாற்றுவதற்காகத்தான். இதை பேசுறதுனால மக்களுக்கு ஏதாவது பலன் இருக்கா?
ம்.
இல்ல. அப்போ ஏன் பேசுறாங்க அப்படின்னா ஒன்றை மறைப்பதற்காக. அது அதேதாங்க, கள்ளக்குறிச்சி மரணத்துல நீங்க வந்து பேசுறதை நிறுத்திட்டீங்களே நீங்க.
ம்.
எப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வந்தவர் பின்னாடி, ஏன்னா அடுத்தடுத்து நம்ம அடுத்த பிரச்சனை பேச ஆரம்பிச்சிடுறோம். ஏன்னா எங்க பார்த்தாலும் பிரச்சனை என்னும் போது நீங்க எந்த பிரச்சனையை தான் பேசுவீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
புரியுதுங்களா? இந்த ஒற்றை காரணத்துக்காக தான். ஓ ஐயா ராமதாசால முடியாது, சகோதரர் திருமாவளவனால முடியாது, வேல்முருகனால முடியாத ஒற்றை மனிதனாக நின்று 8 விழுக்காட்டுக்கு மேல வாக்கு வாங்கி ஒரு சல்லி பைசா கூட கொடுக்காம வாக்குகளை பெறுவதற்கு தன்னுடைய கொள்கைகளை மக்களிடத்துல எடுத்து சொல்லி ஒவ்வொருத்தரா சொல்லி சொல்லி மனம் மாறுதலுக்கு நேராக நடத்திட்டு வந்திருக்கிறாருன்னா அப்படிப்பட்ட ஆளை எதிரியா கருதுவாங்களா, கருத மாட்டாங்களா?
ம்.
இப்ப சொல்லுங்க, ஏன் சீமானை நோக்கி மட்டுமே விமர்சன கணைகள், ஒன்றுக்கும் உப்பு சப்பில்லாத காரணங்களை எல்லாம் தூக்கி கொண்டு வருகிறான்னு உங்களுக்கு புரியுதா?
ம்.
தமிழக அரசியல் அமைச்சரவையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்ல போனோம்னா துணை முதல்வர் அறிவிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இப்போ அதனுடைய துவக்க புள்ளி தான் இந்த அவதூறு. இதை பற்றி நீங்க பேசிடக்கூடாது. ஏன்னா இது வந்து இப்ப இன்னும் சொல்ல போனா திமுக கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காசு சொந்த கட்சிக்காரங்களே மாநாடுன்னு ஒண்ணு போட்டா காசு கொடுக்காம அவனே வரமாட்டான். உண்மை அதுதான் உண்மை நிலவரம். ஏன்னா அவன்ட்டு அங்க கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. அப்படி கொள்கையோ கோட்பாடோ எதுவாவது இருந்ததுன்னு சொன்னா 400 கோடி ரூபாய்க்கு எதுக்காக பிரசாந்த் கிஷோரை அவன் வந்து அப்பாயிண்ட் பண்றான், என்கேஜ் பண்றான்? அவன்கிட்ட கொள்கை இருக்குல்ல, கோட்பாடு இருக்குல்ல, ஆட்சி சாதனைகள் இருக்குல்ல. இருந்தா எதுக்காக கள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து சுமார் 20 கோடிக்கு மேல செலவழிச்சிருக்கிறீங்க? எதுக்காக? உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை. ஒன்றுமில்லாதவர்கள் அவதூற கையில் எடுப்பதை தவிர அவர்களுக்கு வேற ஆயுதம் ஒண்ணும் கிடையாது. இதனால மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைய பலன் இருக்கான்னு கேட்டா ஒண்ணும் கிடையாது. அப்போ மக்கள் எதை பேசணும்னா மின் கட்டண உயர்வு, பால் விலை கட்டண உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு, நிலக்கரி ஊழல், கள்ளக்குறிச்சி மரணங்கள், இதுகளை பத்தி நம்ம பேசணும். ஆங்காங்கே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்குகளை பத்தி, ஒழுங்கு சீர்கேடுகளை பத்தி பேசணும். இன்னும் சொல்ல போனா திருமாவளவன் போன்ற அவரை நான் வந்து கொட்டேஷன்லேயே போட்டு சொல்றேன், அவர் ஒரு அல்லக்கை. அந்த அல்லக்கைகள் திமுகவிற்கு சொம்படிப்பதற்கென்றே அவர்கள் தங்களை தத்தம் செய்து கொடுத்து விட்டார்கள். இனி சகோதரர் திருமாவை குறித்து நாம வந்து விசனப்படுவதில் எந்த பொருளும் கிடையாது. ஏன்னா அவரே வந்து அடிமை, அதாவது அடிமையா இருப்பவனை கூட விடுதலை செஞ்சிடலாங்க. அடிமையா இருப்பதுல சில சுகம் கண்டிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அது ஒரு சுகம்னு. அந்த மாதிரி சுகம் கண்டவர்கள் நீங்க விடுதலை செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? அதனாலதான் இங்க ஒரே விசிகா அங்கே மேகதாது கட்டும், மேகதாது அணை கட்டும் அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கூவுறது, இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்டக்கூடாதுன்னு சொல்றது, இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் திறந்து விடு என்று கூக்குரல் போடுவது, அங்கிருந்து திறந்து விட முடியாது என்பது கூக்குரல் போடுவது. புரியுதுங்களா? இப்போ இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் ஆம்ஸ்ட்ராங் மண்டையை போட்ட உடனே போய் முன்னாடி போய் நிக்கிறது.
புரியுது.
அடுத்து அதே விடுதலை சிறுத்தைகள் அவருக்கென்று நினைவஞ்சலி செலுத்துவதற்காக யாராவது ஒருவர் ஒரு பேரணியை துவக்குவோம், ஆஹா அந்த பேரணி எல்லாம் முழுக்க முழுக்க காசு கொடுத்து நிகழ்த்தப்படுவது அப்படின்றது. நீங்க யாரை நீங்க அசிங்கப்படுத்துறீங்க? ஒரு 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 ஒடுக்கப்பட்ட பிரிவிலிருந்து ஒரு தலைவர் கூட உருவாயிடக்கூடாது அப்படின்ற ஒரு வஞ்சகம் தானே.
தன்னை தவிர வேற எந்த தலைவரும்
வந்துடக்கூடாது, அதுதானே.
அண்ணாவுக்கு பின்னாடி கருணாநிதி, கருணாநிதியை தவிர்த்து ஸ்டாலின், ஸ்டாலினை தவிர்த்து உதயநிதி, யாரும் அவரை தவிர்த்து வந்துடக்கூடாதுன்னு தானே.
ம்.
அப்ப அதே ரத்தம் தான் திருமாவளவனுக்குள்ளேயும் ஓடுது.
ம்.
புரியுதுங்களா? இப்ப அவதூறினுடைய துவக்கம் அவதூறை முடித்து வைப்பார்கள் அவர்களே.
ம்.
இப்ப சமீபத்துல சும்மா கடந்த சங்கம் அவங்கதான் இவங்கதான் வந்து ஊதி கெடுத்தான ஆண்டின்ற மாதிரி வேலியில போற ஓனான எடுத்து வேட்டிகளை விட்ட கதையா எல்லா இது எப்பயோ வந்த பாட்டு நானா கேட்டிருக்கிறேன்.
ம். ம். ஆமா.
இந்த கிராதகன் கருணாநிதின்ற, சண்டாளன் கருணாநிதின்ற,
ம். ம், ம், ம். ஐயோ! அந்த வார்த்தைய சொல்லாதீங்க. பீப் போட வேண்டியது இருக்கும்.
ஆடா நீ மட்டும் மூச்சுக்கு முன்னாடி தடவை பிராமணே பாப்பேன் பாப்பேன்னு சொல்றீங்க.
ம்.
அதுக்கு மட்டும் கஷ்டமா இருக்கா?
ம்.
இனிக்குதா அது மட்டும்?
ம்.
அதனால சொல்றேங்க, அவதூறை கையில் எடுத்தவர்கள் அவதூறை முடித்து வைப்பார்கள். எப்போ? seeman போன்ற கலகக்காரர்கள் உருவாகும் போதுதான். இப்ப என்னாச்சு, நான் போன் பண்றேன் என் நண்பர்களுக்கெல்லாம், அந்த பாட்டு தான் பாடுது, கள்ளத்தனம் செய்த கிராதகன் கருணாநிதி ரிங்டோனுங்க.
ம். ம். <laughs> ம். ம்.
நான் என்ன செய்ய முடியும்?
ம்.
அவனை அழைச்சு ஒரு விஷயத்தை சொல்றதுக்காக கூப்பிடுறேன், இந்த பாட்டு பாடுது.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
அப்போ அவதூற கையில் எடுத்துட்டீங்க. ஒண்ணு, நீங்க வந்து அரசியல் செய்ய வந்தவர்கள் என்றால் அரசியல் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் தத்துவங்களையும் நிலைப்பாடுகளையும் எடுத்து பேசுங்க மக்களிடத்துல.
ம்.
தவறு நேர்ந்து விட்டால் மன்னிப்பு கோருங்கள்.
ம்.
மன்னித்து உங்களை பொறுத்தருள்வதற்கு மக்களும் தயாள குணமுள்ளவர்களா இருக்கிறாங்க. இதுவரைக்கும் நீங்க எத்தனை அழிச்சாட்டியம் பண்ணியிருக்கிறீங்க, சொன்ன வாக்குறுதிகள் எத்தனை நீங்க நிறைவேற்றாம இருந்திருக்கிறீங்க.
ம்.
ஆனால் மக்கள் திரும்பியும் உங்களை வாக்கு செலுத்தி தயாள மனதோட உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா இல்லையா?
ம். ம்.
அதை செய்யுங்க.
ம்.
அதை விட்டுவிட்டு தாங்கள் ஆட்சி கட்டில பிடிப்பதற்காக அடுத்த கட்சி மீது சேற்றை வாரி பூச வேண்டாம். அப்படி பூசினால் அந்த அந்த செயலை ஆரம்பித்த நீங்களே முடித்து வைக்க நேரிடும். இப்ப அதைத்தான் சகோதரர் seeman எடுத்து விட்டாரு.
ம்.
இப்ப ஏன்டா இதை நம்ம துவக்கணும் அப்படின்னு இப்ப நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அதனால அவதூறுகை யார் ஆரம்பித்தார்களோ அந்த அவதூறுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் கடப்பாடும் திராவிட கும்பலுக்கு உண்டு.
ம். மகிழ்ச்சி ஐயா. இதுவரை கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு மகிழ்ச்சி. நன்றி ஐயா.
நன்றி.
ம். நன்றி.